வணக்கம், குட் morning, ஹாப்பி morning. இன்றைக்கி நீங்கள் வளர்த்துக்கிறதுல ஒரு இம்பார்ட்டண்ட் டாபிக் பற்றி பேசலான்னு நினச்சேன். இந்த இம்பார்ட்டண்ட் டாபிக் வந்து செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது. ஏன்னா நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா பழைய வீடியோஸில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் வந்து நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு பாருங்கள், இன்ஃபேக்ட் எழுதியே பாருங்கன்னு சொல்லியிருக்கிறேன். கார்த்தால நீங்கள் டேயை பிளான் பண்ணியிருப்பீங்க. இந்த டேயை பிளான் பண்ணும்போது இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் பண்ணுவேன் நீங்கள் எழுதியிருப்பீங்க. அதை சாயங்காலம் எந்த வேலையெல்லாம் பண்ணீங்க, எந்த வேலையெல்லாம் பண்ணலை அப்படிங்கிறத எழுதி பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் Q one, Q two, Q three, Q four இதே வீடியோவில் ஐசனவர் மேட்ரிக்ஸ்னு இருக்குது, அதில் பாருங்கன்னு சொன்னேன். கியூ ஒன் கியூ டூ வேலையை நீங்கள் போஸ்ட்போன் பண்ணக்கூடாதுங்கிறது என்னோடய ஐடியா. அதே தான் இந்த செல்ஃப் ரிஃப்ளெக்ஷனுங்கிறது. இன்ஃபேக்ட் டெய்லி பண்ணாமல் மாதத்துக்கு ஒரு வாட்டி, குவார்ட்டருக்கு ஒரு வாட்டி நீங்களே கொஞ்சம் டைம் எடுத்து ஆனஸ்ட்டாக நீங்களே என்ன பண்ணுறோம், வாழ்க்கையில் எந்த டைரெக்ஷனில் போகிறோம், என்ன ஸ்கில்ஸ் கற்றுட்ருக்குறோம், நம்ம எங்கே பெட்டராக இருக்கோமா, ஒரு குவார்ட்டரில் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, இயர் டு இயர் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, எந்த ஏரியா நம்மளது வீக்கு அப்படின்னு நீங்களே எக்ஸாமின் பண்ணணும். நீங்கள் மட்டும் எக்ஸாமின் பண்ண போகாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்னால் முகஸ்துதி பாடுறவனாக இருக்கக்கூடாது, உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணி உங்களை ஓப்பனாக திட்டுறவனாக இருக்கணும். அவன் உங்களோட ஃபீட்பேக் என்ன, என்ன கரெக்டாக இருக்குது, என்ன தப்பாக இருக்குங்க ரிஃப்ளெக்ஷன் சொல்லுவான். அவன் சொல்கிறத நீங்கள் எடுத்துக்கல எடுத்துக்க வேண்டாங்கிறது அடுத்த விஷயம். பட் அதை கேட்கறதுக்கே நம்ம ரெடியாக இருக்கணும். ஸோ that feedback வந்தால் தான் நம்ம அதை லூப்பில் இன்கார்பரேட் பண்ண முடியும், நம்ம அதை வந்து பெட்டராக முடியும். இது ஒன்று. ரெண்டாவது, உங்களோட தாட்ஸ் அண்ட் இமோஷன்ஸை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும். இமோஷன்ஸ்னால் ஃபீலிங்ஸை நீங்கள் பார்க்கணும். என் தாட்ஸ் நெகட்டிவாக இருக்கா, பாசிட்டிவாக இருக்கா, எதுக்கு நான் பயப்படுறேன், எதுக்கு நான் பயப்படல, அதை வந்து என்ன அந்த தாட்டை எப்படி விடுறது. அது வந்து இப்போ நெகட்டிவ் தாட்ஸ் வந்ததுன்னா அந்த நெகட்டிவ் தாட்ஸை let go பண்ணிட்டேன்னா இப்போ அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வராமல் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஃபீலிங்கில் எனக்கு பயம் இருக்கா, பயம் இல்லையா அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பயம்னா இர்ரேஷ்னல் ஃபியரா ரேஷ்னல் ஃபியரா? இர்ரேஷ்னல் ஃபியர்னா இப்போ நடக்க போகாத விஷயத்த நம்ம யோசிக்கிறது. இன்னொன்று ரேஷ்னல் ஃபியர்னால் நிஜமாகவே நம்ம லேர்னிங்ஸில் ஒரு கேப் இருக்கும். இப்போ நாளைக்கு எக்ஸாமுக்கு போகிறோம், இம்பார்ட்டண்ட்டாக ரெண்டு சாப்டரை விட்ருப்போம். அந்த சாப்டர்லேருந்து ரெண்டு கேள்வி வந்துடுச்சுன்னா மிடில் ஸ்டெம் கில்லின்னு நம்மளுக்கே தெரியும். அது ஒரு rational fear. So rational irrational ஃபியருக்கும் டிஃப்ரென்ஸை பார்த்து உங்கள் ஃபியர் ரேஷ்னலாக இல்லையாங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இதுதான் இன்னைக்கு முதல் ஸ்டெப்பாக நீங்கள் பண்ணணும். ரெண்டாவது, நீங்கள் வந்து கம்ஃபர்ட் ஏரியாவில் ஆடுறீங்களா கம்ஃபர்ட் ஏரியாவில் ஆடலையாங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது பல தடவை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த ஏரியா ஆஃப் கம்ஃபர்ட்டில் நீங்கள் இருக்கீங்கன்னா you are only playing to your strengths. நீங்கள் ஏன் ஏரியா ஆஃப் நான் கம்ஃபர்ட்டில் இல்லைங்கிறதுக்கு ஒரே காரணம் தான். அந்த காரணம் அந்த ஏரியாவுக்கு வேணுங்கிற ஸ்கில் செட் உங்கள்கிட்ட இல்லை. அந்த ஸ்கில் செட்டை நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். என்கிட்ட ரொம்ப நாளைக்கு முன்னாடி ரஞ்சி டிராஃபி ஆடினவர் ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தார். அவர் ஒரு ரெண்டு மேட்ச்சு இன்டர்நேஷ்னல் மேட்ச் ஆடி இருக்கார் ஸ்ரீலங்காவோட. அவர் இப்போ இல்லை, இறந்துட்டார். அவர்கிட்ட கேட்டபோது அவர் சொன்னேன்னா, சார் இந்த ரஞ்சி டிராஃபிலேருந்து நீங்கள் இன்டர்நேஷ்னல் பரிச்ச என்ன டிஃப்ரென்ஸுன்னாரு. அவர் என்ன முதல் சொன்னது, பாஸ் அந்த பால் வர ஸ்பீடு, இது வெறும் ஸ்ரீலங்கா, அது இன்னித்து ஸ்ரீலங்காவில் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஸ்ரீலங்கன் டீம், உமேஷ் ரத்நாயக்கான்னு ஒருத்தன் ஃபாஸ்ட் பவுலிங் போட்டுருந்தான் அந்த டீமில். அப்போ என்கிட்ட அவர் என்ன சொன்னார், ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் அவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சுருக்கு சுருக்குன்னு பால் வருதுடா அப்படின்னா என்ன, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருதுடா, நம்ம ஊரில் நம்ம ஆடுற வரைக்கும் நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ணிட முடியுது அப்படின்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, ரஞ்சி டிராஃபிலேயோ ஃபஸ்ட் டிவிஷன்லேயோ ஆடுறச்ச அவருக்கு பாலை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் இருந்தது. That means அவரோட ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் வாஸ் இந்த இதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆயிடுச்சு. ஒன்ஸ் ஒரு லெவல் ஹையராக போனோம்னா அவரோட body hand eye coordination adjust ஆகலை. இது அவர் இருபது இருபத்தஞ்சி வயசுல இருக்கிறச்ச கதையை சொல்கிறாரு. ஸோ இதே தான் டெண்டுல்கர் சொல்கிறான். அவன் பதினாறு வயசில் ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச் ஆடுறச்ச வக்கார் யூனிஸ் அவன் மூஞ்சியை போட்டு உடச்சிருவான். அதுக்கப்புறமா அடுத்த ரெண்டு பால் இவன் ஃபோர் அடிச்ச அப்புறம் தான் இந்த இடத்துக்கு நம்ம பிலாங் பண்ணுறோம், இங்கே நம்மளால் ஆட முடியும், இந்த level I belong at this level அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. ஸோ நீங்கள் area of comfort to area of non comfort போகிறச்ச உங்களுக்கு டெஃபினட்டாக I belong to this ஏரியாங்கிறது வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ எது உங்கள் ஏரியா ஆஃப் கம்ஃபர்ட், எது உங்கள் ஏரியா ஆஃப் கம்ஃபர்ட் இல்லைங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். இந்த தெளிவு தெரியலன்னா நீங்கள் லைஃப்பில் எங்கேயும் போக மாட்டீங்க. ஒரு இடத்துல பெஞ்சு தேய்க்கிற கிளர்க்காக போய் லைஃப் வீணாக போயிடும், லைஃப்பில் க்ரோத்தே இருக்காது. நிறைய பேர் இருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். பேங்க்கில் கிளர்க்காக சேருவான், கிளர்க்காகவே ரிட்டையர் ஆகிடுவான். ஒரு வேலை பண்ண மாட்டான், கிரிக்கெட் கமெண்ட்ரி கேட்டுன்னு இருப்பான். அவன் பசங்க சாஃப்ட்வேர் படிக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருப்பானே தவிர அவன் லைஃப்பில் இதுக்கு மேலே எப்படி முன்னேறணுங்கிறத அவன் பார்த்துருக்கவே மாட்டான். அதனால் எப்போதும் கான்ஸ்டண்ட்டாக உங்கள் கேரியரில் எப்படி முன்னேறணும்னு பார்க்கணுன்னா இந்த area of comfort and area of discomfort உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த ஏரியா ஆஃப் டிஸ்கம்ஃபர்ட்டில் தான் நீங்கள் ஆடணும். அந்த ஏரியா ஆஃப் டிஸ்கம்ஃபர்ட் ஆடுறதுக்கு என்ன ஸ்கில் செட் லேக் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு அந்த ஸ்கில் செட்டை பிக் பண்ணி அந்த லெவலில் ஆட தெரியணும். இதுதான் உங்களோட பெரிய ஸ்கில் இன் லைஃப். இதை நீங்கள் பண்ணணும். அடுத்தது செட் பர்சனல் டெவலப்மெண்ட் கோல்ஸ். அப்படின்னா இந்த வருஷத்தில் பர்சனலாக என்ன பண்ணுவேன், எவ்வளோ புஸ்தகம் படிப்பேன், எவ்வளோ நான் வந்து ஆர்டிகல்ஸ் படிப்பேன், டெய்லி இவ்வளோ பேப்பர் படிப்பேன், டெய்லி ஓடுவேன், நிற்புவேன், எக்ஸசைஸ் பண்ணுவேன், இதெல்லாம் தான் பர்சனல் கோல்ஸ். இவ்வளோ சினிமா பார்ப்பேன். இந்த பர்சனல் கோல்ஸை நீங்கள் டெவலப் பண்ணணும். சினிமாங்கிறது இங்கே தமிழ் சினிமா பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. பழைய காலத்து டாக்குமெண்ட்ரி பார்த்து கூட நிறைய விஷயம் கற்றுக்கலாம். ஸோ இதெல்லாம் என்னோடய லேர்னிங்கில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. இந்த அடுத்த மாதத்தில் இதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், அதை பண்ணுவேன்னு கிளியராக பிளான் போடுறதுங்கிறது இத்தனை நேரம் நான் பேசிகிட்டு இருந்த செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன்லேருந்து நீங்கள் வரும். நம்மளுக்கு என்ன லேக்கிங்னு தெரிஞ்சாதான் நம்மளால் ஏரியாவை பிக்கப் பண்ணி அந்த ஏரியாவை டெவலப் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ரிஃப்ளெக்ஷன்லேருந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இந்த சார் ரிஃப்ளெக்ட் பண்ண நீங்கள் சொன்னதெல்லாம் பண்ணிட்டீங்க, இதை வச்சு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா, இந்த ரிஃப்ளெக்ஷனுங்கிறது உங்களுக்கு ஒரு கைடு. கைடுனா என்ன? இப்போ தஞ்சாவூர் பெரிய கோயில் போனீங்கன்னா ஒரு கைடு உங்களை கூட்டிகிட்டு போய் எதெல்லாம் மெயின் ஆளுன்னு அவனுக்கு தெரிஞ்ச கதையெல்லாம் சொல்லுவான். அதில் பாதி இப்போ பொய்யா இருக்கும், பாதி உண்மையாக இருக்கும். அதை விட்ருங்க. இந்த நம்மளுக்கு ஒரு ரூட்டு மேப்பு கிடைக்கும். லைஃப்பில் ஒரு ரூட் மேப் ரெடி ஆகிடும். அந்த ரூட் மேப்பில் நம்ம டிசிஷன் எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போது இன்றைக்கி இங்கே இருக்கோம்னா அடுத்த அஞ்சு வருஷத்தில் எந்த லெவலில் போவோங்கிறது நம்மளுக்கு ரஃப்பாக நல்லா தெரியும். அடுத்தது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி எந்த பிஹேவியர் பேட்டர்ன்ஸை நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். என் கேஸில் இந்த ரிஃப்ளெக்ஷனில் விட்றவங்க கோவப்படுறத விடணும் அப்படிங்கிறது என்னோட பெரிய கோலாக இருந்தது. அது செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன்லேருந்து வந்தது தான். அதை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விட்டேன். அது தனி கதை. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, எவ்வளோ பெரிய பிஹேவியர் இருந்தாலும் அந்த பிஹேவியரை மாற்ற முடியும். அந்த பிஹேவியரை மாற்றணும்னா செல்ஃப் அவேர்னஸ் வரணும். நம்மளுக்கே அது தப்புன்னு உணரணும். நம்மளுக்கே அது தப்புன்னு உணரணும்னா நம்ம அதுக்கு முன்னாடியே செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாது. இந்த செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் இருந்தால் தான் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற முடியும். நம்ம எங்கே தப்பு பண்ணுறோன்னு தெரிஞ்சால் தான் நம்ம கரெக்ட் பண்ண முடியும். கரெக்ட் பண்ணாதான் உங்கள் ஃப்யூச்சர் பெட்டராக இருக்கும். அதனால் ரிஃப்ளெக்ஷனை ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள், ப்ரோக்ரஸ் பண்ணுங்கள், லைஃப்பில் ப்ராஸ்பர் ஆகுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, கீழே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.